நல்லா பக்தி இல்ல பாருங்க.
ஆமாங்க.
நான் யார்? என் பெயர் என்ன?
உங்கள் பெயர் என்ன?
நாளை விட்டவர்களோ அதிவீர வன்னியர்கள்.
ஆமா.
ரத்னாபுரி கோட்டை ஆளும் வாதாபி இணையாபி சூரனை வெல்ல ஈஸ்வரன் நெற்றி வேர்வையால் பிறக்கப்பட்டவர் அதிவீர வன்னியர். மின்குடுமி, மிஞ்சாபரதம், நகரத்தாரி, வன்னிமரம், பாலாதமரம், சுக்குமஞ்சடி, கோழி பெயர், வேட்டாய், வெள்ளை குதிரை, பூச்சக்கரை குடை, இப்படி பல போன்று 32 ஆயுதத்தோடு பிறந்த மகராசர் இன்று நாடகத்தை வைத்துள்ளார்.
ஆமா.
என்ன?
ஆமாங்க.
அதற்காக நம்ம செல்வன் அவர்களோ அன்பா, இந்த நாடகம் முதல் கலை தெருக்கூத்து தான்.
சுவாமி,
முதல் கலை தெருக்கூத்து தான்.
தெருக்கூத்து.
இந்த தெருக்கூத்தை நாம் சரிபடியாக நாம் செய்யல, சரியாக நாம் செய்யல. அல்ல கண்ணா பண்ணானு பஸ் ஸ்டாண்ட்ல படுத்திருக்கோம், அங்க படுத்திருக்கோம், இங்க படுத்திருக்கோம். அதனால தெருக்கூத்தையே நம்ம குட்டிச்சோறு பண்ணிட்டோம். அதன் பிறகு வந்தவரெல்லாம் தெருக்கூத்துக்கு அடுத்தது நீ மேடையில் ஆடுறாங்க, நம்ம கீழே ஆடுறோம். காரணம் என்ன? நம்ம கொள்கை சரியில்லை. அன்பா, இதோ நம்ம செல்வன் பல்லாண்டு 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 வாழ்க.
ஓகே.
அட பச்சை திருமேனி மாயன். அட பழப்பாம்பு கெட்ட பேரு, என்ன பேரு? ஒரு வண்ணநீரே கொண்ட தேவரையா. அவன் கோபால சின்ன கண்ணன். பச்சை மேனி மாயன். அன்பா, என் பெயரோ கண்ணன், முகுந்தன், நந்தன், நாராயணன்.
சுவாமி,
நம்பியவர்க்கு
நம்பியவர்க்கு சொல்லுங்க.
நடராஜன், நம்பாதவர்க்கு
யமராஜன்.
அப்படி என்னை நம்பி இருக்கிறாய்.
ஆமா சுவாமி.
நண்பா,
உங்கள் பெயர்?
என் பேரோ கண்ணன்.
கண்ணனா?
கோவிந்தன்.
கோவிந்தனா? திருப்பதியில் இருக்கிறவரா?
ஆமா.
ஏழு மலை தாண்டி இருக்கிறவரா?
டேய், ஏழு மலை.
ஏழுமலையான்.
ஏழு மலையான் சுவாமி, உங்களோட தீவிர பக்தங்க.
ஆமா.
அப்படியா?
ஆமா சுவாமி.
ஆஹா.
உங்களுக்காக ஒரு சுப்பிரபாதம்.
அப்படியா? ஆரம்பிக்கலாமே.
கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் நடுவினிலே.
ஆஹா.
கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் நடுவினிலே ஊமுகிறார்.
டேய்
ஏ தூங்குகிறார்.
டேய்.
தூங்குகிறார், தூங்குகிறார்.
ஆமா.
திருக்குதி மலை வாழும் வெங்கடேசா.
டேய் டேய் டேய். ஏய், திருப்பதிடா.
பேர் மாத்திட்டாங்களா?
ஏய்,
எப்பங்க மாத்தினாங்க?
டேய்,
அது அப்படியே தானே இருக்குது, நீ தான் மாத்துற.
என்கிட்ட கேட்கணும்ல ஒரு வார்த்தை.
கேட்கணும். தப்பு தப்பு தப்புதான்டா.
திருப்பதிங்கிறது திருப்பதி எப்படி மாத்தணும் கேட்கணும்ல. நான் உங்களோட தீவிர பத்தனம் இல்ல.
ஆஹா.
ஆமா, இன்னொரு பாட்டு பாடுவியே திருப்பதியில, எங்க பட்டுக்குள்ள வந்து பாடு.
பட்டிக்குள்ள வாயா. ஏ சாமி, இங்க பாடினா என்ன கிடைக்கும்?
வெகுமதி கிடைக்கும்.
அங்க வந்து பட்டியில வந்து இந்த பாட்டு பாடினா வெகு மதி கிடைக்காது சாமி, வெகு மிதிதான் கிடைக்கும்.
டேய், ஆரம்பி பார்க்கலாம். ஆரம்பிடா.
முன்னாடி உற்சாகம் கொடுப்பாங்களா?
ஆ ஆ ஆ
உன்னி கிருஷ்ணன் குரல்ல பாடுற உற்சாகம் வர புலத்துறது கூட பாரு, மூடிக்கிட்டு அரைகுறையா பாடுற நாய்.
ஏய், பெத்த பண்ணாடாங்க, பெத்த பண்ணாடாங்க, கம்முன்னு வேஷம் போடு.
ஆ, பாடு.
திருமலவாசா ஸ்ரீ வெங்கடேசா,
கோவிந்தா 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 வாசா,
திருமலவாசா ஸ்ரீ வெங்கடேசா.
கோவிந்தா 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 வாசா.
பாடு.
5000 ரூபாய் சம்பளத்தை 10,000 ரூபாய் தின்ன.
வேறாளு மச்சான், வேறாளு மச்சான்,
ஏன் பண்ணு?
ஆ, நீங்க கரெக்டா பண்ணுங்க.
நீ பாடு.
5000 ரூபாய் சம்பளத்தை 10,000 ரூபாய் தின்ன.
வேறாளு மச்சான், வேறாளு மச்சான்,
ஏன் கூத்தியா கிட்ட நீ எதுக்கு போன?
சாரிடா மச்சான், சாரிடா மச்சான்.
கோய்தா கோய்தோ.
கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்தா.
அன்பா, மிகவும் பற்றுள்ளவனப்பா, எழுதி.
ஏய்
ஆமா, இந்த பாட்டுக்கு என்ன இசை அமைத்தது யார்?
எங்க எங்கள் ராமர் வாத்தியார்
எழுதியது யார்? ஓஹோ,
தாயே ஏடா பேருடா டேய்.
உனக்கு என்ன வர வேண்டும்?
சுவாமி, உங்களை தேடி கந்திங்காரகிட்ட 2000 ரூபாய் கடன் வாங்கி, ஏ சாமி உங்களை பாக்குறதுக்கோசரம் 7 மலையை தாண்டி வந்த சாமி.
ஆஹா, ஏழுமலைடா.
ஏழு மலை, ஏழு மலை.
7 மலையை தாண்டி வந்து, ஏ சாமி கல் நெஞ்ச சாமி, உனக்கு கொஞ்சம் கோமாளி பையன் பாவம், பள்ளி பாலத்துல இருந்து கந்திங்காரகிட்ட 2000 ரூபாய் கடன் வாங்கி வரானே, கொஞ்சமாச்சும் நான் நல்ல குணம் இருக்கக்கூடாது.
ஆஹா ஆஹா,
அப்படியே செஞ்சு வச்ச சிலையாடு தான் நீ இப்படி நிக்கிற.
சரி.
நம்ம கோமாளி பையன் வந்திருக்கிறானே இப்படி சைட்ல கையாட்ட மாட்டேன். ஏ சாமி கல் நெஞ்ச சாமி, எதுக்கு உனக்கு இந்த புத்தி?
டேய் அன்பா, ஒன்று சொல்லுகிறேன், நல்லா சிறப்பா நல்லா வாழ்வாய்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
என் பேர் கண்ணனாக இருந்த போதிலும் என் நாடக நகரம் என்ன தெரியுமா?
ஆயர்பாடி எனது நாடு.
அதேதான். தத்தம் தாங்கிறதாம் தத்தம் தாங்கிறதாம்.
நான் நீதியாக ஆண்டு வாரேன்.
கொஞ்ச நேரம் ஏன் ஓடுற? ஏன் ஓடுற?
அந்த திருப்பத்தில் ஒருவனாகி பயப்படாத. சரி நான் வசிக்கிற நாடு என்ன தெரியுமா?
என்னங்க?
டேய் கண்ணு போற போகுது. ஆயர்பாடியில் தெரிவிக்கிறான்.
ஆயர்பாடி.
ஆமா, ஆயர்பாடியில் டேய் நான் சுகட்சேமமாக வாழ்ந்தாலும் கூட ஏட்டா என்னை பெற்றவர்கள் யார் தெரியுமா?
சரிங்க. ஓ யாருங்க?
அதை எடுக்கிறியா?
எடுத்தோம்மா.
ஏன்னா கூத்துட்டு போயிடும், சம்பளம் வாங்குறது போயிடும், கண்ணு போயிடும். மூக்கு வேணா தெரியுங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏய் கொண்டு அங்க ஊத்துறா.
நீங்க தான் சாமி மூக்குல சோறு சொன்னீங்க.
என்னை நின்றதொரு தாயாரி தாயாரி. அதே மாத்தாத தேவகி ரோகிணி என் தாயி. அதே தாய் மாத்தாத. என் தந்தையாரு வசுதேவன் வசுதேவன். அதேதான் அதேதான் மாத்தாத. புரியும். அட இருவருக்கு நான் பிறந்து
ஆடி
சரி, அன்பா, என் தாயார் தெரியுமா?
கடவுளே, யாருங்க?
தேவகி ரோகிணி.
தேவகி ரோகிணி.
தந்தையோ வசுதேவன்.
தந்தையாரோ வசுதேவன்.
ஆமா.
ஆகட்டும்.
அன்பா, நான் எங்க கருவானேன் தெரியுமா?
எங்க சுவாமி?
டேய், முதல் ரோகிணி வயிற்றிலே கருவானேன்.
ரோகிணி வயிற்றில்.
ஆமா.
சரிங்க.
தேவகி வயிற்றிலே நான் பிறந்தேன்.
அட, ரோகிணி வயிற்றில் கருவாகி தேவகி வயிற்றில் பிறந்தீர்கள்.
ஆமா.
ஆகட்டும்.
இது பெரிய ரகசியம்பா.
அதான் சாமி எனக்கு ஏ சாமி
அது சொன்னா நேரம் போதாதுப்பா.
ஆகட்டும்.
அன்பா, 7 பெண் குழந்தை பிறந்து 8வது ஆண் குழந்தை நான்.
கடவுளே,
8ஆ போர்.
எட்டாவது போர். ஏ சாமி, எட்டாவது பிறந்திருக்கு சொல்றீங்களே.
ஏண்டா? ஆமா.
8 வச்ச இடமெல்லாம் குட்டி சோறா தானே போகும்.
அன்பா, டேய், பாண்டவர்களும் என்னை நம்பியே இருக்கிறார்.
பாண்டவர்கள் நம்பி இருக்கிறார்கள்.
அவங்க இப்ப எங்க இருக்கிறாங்க?
எங்க இருக்கிறாங்க? நம்ம நாட்டுல இருக்கிறாங்க.
அன்பா, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவன் நான். என் அண்ணன் பலராமனோ நவமி நட்சத்திரத்தில் பிறந்தவர். புரிந்ததா?
சரிங்க.
எங்க நட்சத்திரம் எப்படி?
ஆகட்டும். ஜோரா இருக்கு.
டேய், அப்படி இருந்தாலும் முக்கியமான வேண்டுகோள் என்ன தெரியுமா? இந்த பூமி மரத்தை குறைக்க வேண்டும்.
ஆ
திரிதா கிரீதா துபாபரம் என்று சொல்லப்பட்ட இந்த மூன்று டேய் யுகத்திலும் இந்த துபாபர யுகத்திலே எண்ணற்ற அக்கிரமம் நடந்து கொண்டு வருகிறது.
ஆ ஆமாங்க.
அக்கிரமத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவே இந்த பிள்ளாங்களோடு இரண்டு கையோடு கண்ணனாக நான் அவதாரம் இருக்கிறேன்.
ஆ ஆ சரி, புரிஞ்சுதுங்க.
புரிந்ததா? யாருக்காக?
யாருக்காக?
என் அந்த பக்கம் பாண்டவர்க்கு, பாண்டவர்க்கு புரியும். ஆனா பாதுகாக்க நான் பிறந்தேன். ஆனால் டேய், துரியோதனன் பிறந்தார்.
எப்படிங்க? ஓ ஆ
முதல் துரியோதனன் பிறந்தது என்னாச்சு தெரியுமா?
என்னங்காச்சு?
கோட்டம் கட்டியது, கோட்டம் கட்டியது, ஆந்தை கட்டியது, பூத்த மலரெல்லாம் கொட்டியது, காய்த்த காய்களெல்லாம் கொட்டியது, நாய் ஊளையிட்டது.
ஆ ஆ ஆ ஆ
டேய், அக்கிரமம் பிறந்து விட்டது.
ஆ
அக்கிரமத்தை காக்க வேண்டும் என்பதற்காக
ஆ
இந்த கண்ணனாக அவதாரம் தெரிவித்து பாண்டவரோடு போய் சேர்ந்தேன்.
ஆ சரிங்க.
அன்பா, ஆனால் என்ன தெரியுமா? தர்மன் பிறந்தார்.
ஆ
தர்மன் பிறந்து மறுநாள் நான்.
ஆ
தர்மன் எனக்கு ஒரு நாளுக்கு முன்னு பிறந்தவர், தர்மனுக்கு ஒரு நாள் பின்ன பிறந்தவன் நான்.
ஆ ஆ
அதனால நீ வந்த விஷயம் என்ன தெரியுமா?
ஆ
வாகனா.
ஒரு ரத்தினக்காருடன் ஏறினேன் கோபாலகண்ணன். ஒரு மாயமாக பறந்து சென்றேனே கோபாலகண்ணன்.
வாவனா எல்லாரும் வாங்க, டாக்டர் வந்துட்டு போறோம். அமளியா இருக்க
ஒரு பறந்தேன் பறந்தேனே கருட வாகனத்தில். அது ஒரு சரி கருடர் வாகனா,
கடவுளே,
சற்று அமைதியாகிறேன், சற்று அமைதியாகிறேன். அன்பா, இந்த மாயவனத்தில் மாமிசமே கூடாது.
மாமிசு ஏ சாமி, மாமிசம் பிடிக்காதா?
ஆமா. ஏண்டா? ஆமா.
யார் சொன்னா?
ஏண்டா என்ன விஷயம்?
பொய் பேசாத சாமி. மாமிசம் பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு
ஆ
நைட்டு 2 மணிக்கு பெருக்கா பிடிச்சி திங்கிற கூதி நீ
ஆ
மாமிசம் பிடிக்காதுன்னு சொல்லுங்க.
ஏய், அதெல்லாம் என் சிஷியர்கள். யாரு? எம்ஜிஆர்.
அவ்வளோதான்
அந்த எம்ஜிஆர், இந்த எம்ஜிஆர்.
நானுங்களா? சரி.
அன்பா, ஆனால் இந்த மாயவன் சைவம், கறி சாப்பிடக்கூடாது. கறி சாப்பிட்டு பெருமாளுக்கு முன்னால் வந்து நிற்க கூடாது. ஆனால் இந்த பெருமாள் ஏறும் கருடனோ மாமிசம் சாப்பிடுது.
ஆ
அப்போ பெருமாள் மாமிசம் சாப்பிடுது, உங்களுக்கு கறியில பிடிக்காதுங்கிறீங்களே, கறி திங்கிற கெட்ட மாதிரி ஏன் உட்காடுறீங்க அப்படின்னு கேட்கறியா?
ஆ ஏன்? ஆமா.
ஏய், ராமாயணம் கொஞ்சம் பாரதம் கொஞ்சம் கலந்தாதான் வரும், அது நேரம் பார்த்தாது.
ஆடாடா.
அதனால் பாண்டவரை பார்ப்போம். ராமா.